அன்பு நேயர்களே வணக்கம். வருகின்ற புதன்கிழமை 17ஆம் தேதி ஸ்ரீராமநவமி. இந்த ஸ்ரீராமநவமி அப்படிங்கிறது சாந்திரமான முறையிலே பங்குனி மாதம் அமாவாசைக்கு அப்புறம் வரக்கூடிய இந்த வளர்பிறை நவமி, அதுதான் ஸ்ரீராமநவமி. அந்த சைத்திர மாதத்திலே சுக்லபட்ச நவமி திதியிலே பகவான் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியாக அவதரித்தார். அதைத்தான் ஸ்ரீ ராம நவமி மகோத்சவமாக கொண்டாடுகிறோம். நம்முடைய காஞ்சி மகாசுவாமிகள் ஒரு ஒரு இல்லத்திலேயும் இந்த ஸ்ரீராமநவமி கொண்டாட வேண்டும். சின்ன குழந்தைங்களெல்லாம் ராமநாம பஜனம் பண்ணணும். அன்னைக்கு பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு போயிட்டு அப்படியே பஜனை பாடி வீட்டுக்கு வந்து Ramayana ஸ்லோகங்களை பாராயணம் பண்ணி அந்த விரதத்தை முடிக்க வேண்டும் அப்படின்னுட்டு அவர் ஒரு ஷார்ட்டாக இந்த ஸ்ரீராமநவமி விரதம் எப்படி இருக்கு வேண்டும் அப்படிங்கிறதையே நமக்கு காமிச்சிருக்கிறார். ஸ்ரீராமன் வேற, ராமநவமி வேற, Ramayana வேற கிடையாது. இறைவன் ராமனாக அவதரித்த போது இறைவனை காட்டுகின்ற வேதங்கள் Ramayanaமாக அவதரித்தது. இந்த காயத்ரி மந்திரத்தில் 24 அக்ஷரங்கள் இருக்கும். காயத்ரி மந்திரம்தான் மந்திரத்தினுடைய மாதா என்று சொல்லப்படுகின்ற மந்திரம். அந்த மந்திரத்தில் 24 அக்ஷரங்கள் இருக்கும். ஒரு அக்ஷரத்துக்கு 1000 ஸ்லோகங்கள் வீதம் வால்மீகி 24,000 ஸ்லோகங்களை செய்தார் அப்படின்னுட்டு பெரியவங்க எல்லாம் சொல்கிறாங்க. சரி, இந்த வேதம் என்ன சொல்லுதுன்னு சொன்னால் ரெண்டு விஷயத்தை வேதம் சொல்லுது. ஒன்று, சத்தியத்தையே பேசு. இன்னொன்று, தர்மம் காட்டுகின்ற வழியிலே நட. இதை ரெண்டு விஷயம்தான். இதை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டா நம்ம ராமச்சந்திரமூர்த்தியினுடைய பரிபூரணமான கிருபைக்கு பாத்திரர்கள் ஆகிவிடுவோம். அப்படிப்பட்ட அந்த ராமநவமியிலே ராமநாமத்தை ஜபிக்க வேண்டும். ராமநாம பண்டாரம், ராமநாம பரதேசின்னுட்டு எத்தனையோ மகான்கள் எல்லாம் இருந்திருக்கிறார்கள். அது ஒரே ஒரு தரம் சொன்னா போகிறோம், கோடி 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 பலன் கிடைக்கும், கோடி கோடி. அதனால தான் நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே, ஜென்மமும் மரணமும் இன்றி தீருமே, இம்மையே ராமா என்ற இரண்டு எழுத்தினால் அப்படின்னு சொன்னார். ரெண்டே எழுத்து, துவே அக்ஷரம் என்று சொல்லக்கூடிய ரெண்டு எழுத்து, அது எத்தனை தரும் தெரியுமா? நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே. ராம நாமம் ஜென்ம ரட்சக மந்திரம்னுட்டு தியாகராஜ சுவாமி சொன்னார். அவர் புனர்பூசத்தில் பிறந்தவர், கடகராசி பிறந்தவர். இப்போ கடகர் லக்னம், கடகராசி, அதிலேயே பூர்ணமான சந்திரன். பூர்ணமான சந்திரன் துலங்குகின்ற நேரத்தில் ராமச்சந்திரன் இல்லையா, உள்ளுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா குரு அங்கே உச்சம். குருவும் சந்திரனும் லக்னகேந்திரத்திலே இருப்பதினாலே அற்புதமான யோகம், கஜ கேசரி யோகம்னு சொல்லுவாங்க.
கஜகேசரி யோகம். அவன் வந்தவனா எப்படி வருவானா? கேசரி ஒரு சிங்கம் போல வருவானா. இந்த ராமநவமி அன்னைக்கு வழக்கமாக நீங்கள் பாக்கி எல்லா பூஜையும் பண்ணுற மாதிரி வீட்டை நல்லா சுத்தமாக கழுவி அங்கங்கே கோலம் போட்டு விளக்கேற்றி வச்சு உபவாசம் இருந்து வாசலையும் விளக்கேற்றி கோலம் போட்டு எவ்வளவு அலங்காரம் பண்ண முடியுமோ அந்த வீட்டை அலங்காரம் பண்ணி, இதெல்லாம் நம்ம எல்லா பூஜைகளுக்கும் செய்யக்கூடிய அந்த விஷயத்தை எல்லாம் செய்யணும். பூஜை நேரம் பெரும்பாலும் உச்சிகால பூஜை நேரம் இருக்கணும். சில பேர் காலையில் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நல்ல ஹோரை இருக்குது. இப்போ குறிப்பிட்றேன் பாருங்கள், 9லேருந்து 10 மணி வரைக்கும் நல்ல ஹோரை. அப்படி செய்ய முடியல, விரதம் இருந்து மத்தியானம் நம்ம பூஜை பண்ணிட்டு தான் சாப்பிட்ணும் அப்படின்னு நினைக்கிறவங்க 1:45 மணிக்கு மேலே 3 மணி வரைக்கும் செய்யலாம். சரி, அதுவும் சரியா இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் 4லேருந்து 5 வரைக்கும் செய்யலாம். இல்லை நான் ஆஃபீஸ் போயிட்டு வந்து மற்ற வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து எல்லா கோயில்களையும் இரவு ராமநவமி கொண்டாட்டம் இருக்கும், பஜனைகளெல்லாம் இருக்கும். அப்படி கொண்டாடணும்னு நினைக்கிறவங்க 7 மணியில் ஆரம்பித்து இரவு 10 மணி வரைக்கும் அவங்க கொண்டாடலாம். அப்படி நீங்கள் இந்த டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த உச்சி காலம்னு சொல்லக்கூடிய காலத்திலே தான் இதை கொண்டாடுவது. அன்னைக்கு மிக முக்கியமாக செய்ய வேண்டியது Ramayana த்தில் ஒரே ஒரு அத்தியாயமாவது பாராயணம் பண்ணணும். அது ராம ஜனனத்தை கூட பாராயணம் பண்ணலாம். ராம ஜனனத்தை பாராயணம் பண்ணிக்கிட்டு பட்டாபிஷேகத்துக்கு போயிட்டு அந்த பூஜையை முடிச்சுட்டு ராமச்சந்திரனுக்கு அஷ்டோத்திரம் சொல்லி முடிச்சிடலாம். அப்படி செய்யலாம். அன்னைக்கு வைக்க வேண்டிய நிவேதனங்கள் மிக முக்கியமாக பஞ்சாமிர்தம், பானகம், நீர்மோர், விளாவிய நீர்மோர், பாயசம், பருப்பு பாயசம், வடை, வடை பருப்புன்னுட்டு ஒன்று செய்வாங்க. இதெல்லாம் அன்னைக்கு வைக்க வேண்டிய முக்கியமான ராமநவமிக்கு உரிய நிவேதனங்கள். கிருஷ்ண ஜெயந்திக்கு எப்படி சீடை, வெல்லம், அதிர்சம் இதெல்லாம் வைக்கிறோமோ, வெண்ணெயெல்லாம் வைக்கிறோமோ, அந்த மாதிரி இதில் நீர்மோர் வைக்கணும். அன்னைக்கு Ramayana பெருசாக நம்ம அத்தனை ஸ்லோகங்களும் சொல்ல முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்ப எளிமையான 2 விஷயத்தை சொல்கிறேன். ஒன்று, ஆழ்வார்கள் பாசுரங்களிலேயே குலசேகர ஆழ்வார் ஸ்ரீராமாயணத்தை பாடியிருக்கிறார், முழுக்க பாடியிருக்கிறார். அந்த பாசுரங்களை நீங்கள் அன்னைக்கு பாராயணம் பண்ணலாம். இல்லாட்டி போனால் இன்னொரு மெத்தட் இருக்குது. ஆழ்வார்கள் Ramayana த்தை பற்றி எழுதின அத்தனை வரிகளையும் எடுத்து தொகுத்து பாசுரப்படி Ramayana அப்படின்ட்டு ஸ்ரீ பெரியவாச்சான் பிள்ளை ஒரு Ramayana த்தை தொகுத்திருக்கிறார். அந்த Ramayana த்தை பாராயணம் பண்ணலாம். இதை நீங்கள் அவசியம் செய்யலாம். அப்பையும் பட்டாபிஷேகம் சொல்லி இந்த மங்களத்தை சொல்லி, மங்களத்துக்கு பாட்டு இருக்குது, ஸ்ரீராமச்சந்திரனுக்கு ஜெயமங்களம் அப்படின்னுட்டு ஒரு பாட்டு, அந்த பாட்டை சொல்லலாம். இல்லை ஸ்ரீராமச்சந்திரனுக்கு ஜெ, ஸ்ரீராமச்சந்திரனுக்கு மங்களம், மங்களம் கோசலேந்திராய மகனீய குணாத்மயே சக்கரவர்த்தி தனுஜாய சார்ம பௌமாய மங்களம் அப்படின்னுட்டு ஒரு வரி இருக்கு.
மங்களம் கோசலேந்திராய மகனீய குணாத்மனே சக்கரவர்த்தி தனூஜாய சார்ம பௌமாய மங்களம், அதை சொல்லலாம். இதெல்லாம் சொல்லி கடைசி ஒரு சின்ன தமிழ் பாட்டு இருக்கு. நாடிய பொருள் கைகூடும், ஞானமும் புகழும் உண்டாம், வீடியல் வழி அது ஆக்கும், வேரியம் கமலை நோக்கும், நீடிய அரக்கர் சேனை நீருபட்டு அழியவாகை சூடிய சிலை ராமன் தோள் வலி கூறுவார்க்கே. ராமனுக்கு வெற்றி வெற்றி என்று சொன்னா என்னென்ன கிடைக்குமா? நாடிய பொருள் கைகூடும். நம்ம என்ன நினைக்கிறோமோ அந்த பொருள் நம்ம கிட்ட வந்துருமா. ஞானம் புகழும் உண்டாம், நல்ல ஞானம் கிடைக்கும், அதனால வரக்கூடிய கீர்த்தி கிடைக்கும். வீடியல் வழியதாக்கும் வேரியம் கமலை நோக்கும், அந்த மகாலட்சுமியே நம்மளை திருப்பி பார்ப்பாளாம். எதை சொன்னா நீடிய அரக்கர் சேனை நீருபட்டு அப்படியே பஸ்மமா போற மாதிரி பானங்களை போட்டு இலங்கையை அழித்தவன், தொல்லிலங்கை கட்டழித்த இல்லையா, அந்த ஸ்ரீராமனுடைய பெருமையை பாட வேண்டும் என்று இளங்கோவடிகள் சொல்றார் இல்லையா. அப்படி அதில் வேற ஒன்றும் கிடையாது. சுருக்கமாக சொல்லப்போனால் மனதை தூய்மையாக வைத்துக்கொண்டு பூஜை அறையில் உட்கார்ந்து ஸ்ரீராமஜெயம் சொல்லணும், ராமஜெயத்தை எழுதணும், ராமச்சந்திரனுக்கு மங்களம் பாடணும். அப்படி பாடினா நம்முடைய வாழ்க்கை மங்களகரமாக இருக்கும். சுருக்கமாக அவ்வளோதான், வேற ஒன்று நீட்டி முழக்கி நம்ம செய்ய வேண்டியில்லை. நல்லா குளிச்சுட்டு நம்ம பூஜை அறையில் உட்கார்ந்து இந்த ராமநவமியில் நினச்சி அந்த ஸ்ரீராமனுக்கு ஜெயமங்களம் சொல்லணும், ஸ்ரீராமனுடைய பெருமையை சொல்லணும். அவனுக்கு மங்களம் பாடினால் நம்முடைய வாழ்க்கை மங்களமாக விளங்கும். அதற்காக தான் ஸ்ரீராமநவமி.